நாமக்கல்ல கணக்கன்பட்டி சத்குரு ஆலயம் நாமக்கல்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட துறையூரில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் ரெட்டிப்பட்டி என்கிற இடத்துல இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா ரெட்டிப்பட்டி ஸ்டாப்பில் இறங்கினீங்கன்னாவே ரைட் சைடில் கணேஷ் காஃபி பார்ன்னு இருக்கும். அங்கே ஐயானுடைய போர்டு பெருசாக இருக்கும். அதை ஒட்டின சந்தில் வந்தீங்கன்னாவே நீட்டமான ஷெட்டு சத்குரு ஜீவாலயம், சத்குரு ஜீவாலயம் என்கிற பெயரில் நாமக்கல்ல இருக்குது. நாமக்கலுக்கு பல தடவை வந்திருக்கார் ஐயா. அது இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் வந்திருக்காரு. எல்லாமே வந்து அவருடைய பார்வையினால தான் இந்த கட்டடமே இங்கே அமைஞ்சது. அவர் சொல்லி தான் சிலை வந்தது, அவர் சொல்லி தான் இடமும் வாங்கினோம். இடம் வாங்கி கோயில் கட்டி இதுவரை ஐயா இருந்த காலத்திலே சிலை வைத்து பூஜை போட்டு அன்னதானம் கொடுக்கறது இங்கே நாமக்கல்ல தான் மொதல் ஃபஸ்ட்டு முதல் முறையாக.